தமிழகத்தில் காடுகளின் பரப்பை அதிகரிக்கும் திட்டம். Madurai யில் 14.9% பசுமை பரப்பை மேலும் அதிகரிக்க முடிவு. 920.5 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனி டார்கெட். பசுமை தமிழகம் உருவாக்கும் முயற்சியில் வனத்துறை. முன்பு கடம்பவன காடுகளாக இருந்தது Madurai. பின்பு நகரமயமாக்கப்பட்ட பின்னர் மரங்கள் வெட்டப்பட்டு காடுகளின் பரப்பளவு குறைந்தது. மாவட்டத்தில் 2021 கணக்கெடுப்பின்படி 20,589.3 ஹெக்டேர் பரப்பளவுக்கு காடுகள் உள்ளன. ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமை JICA என்ற ஜப்பானின் அரசாங்க அமைப்பானது இந்தியாவிற்கு சுற்றுச்சூழலை மேம்படுத்துவதற்கும் பசுமையாக்குவதற்கும் நிதி வழங்கி உதவி வருகிறது. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் காடுகளின் பரப்பை அதிகரிக்க பல்லுயிர்களை பாதுகாத்து இயற்கை சூழலை மேம்படுத்தும் நோக்கில் ஜப்பான் பன்னாட்டு கூட்டுறவு முகமையின் கீழ் 920 கோடியே 52 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு Tamilnadu உயிர்ப்பன்மை பாதுகாப்பு பசுமையாக்குதல் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தில் வீடு, அரசு, தனியார் நிறுவன நிலங்கள், விவசாய நிலங்களில் பொதுமக்கள் கேட்டுக்கொள்வதன் அடிப்படையில் வனத்துறை சார்பில் மரக்கன்றுகள் இலவசமாக நடப்படுகின்றன. இதற்காக நர்சரிகள் மூலம் 16க்கு 30 சென்டிமீட்டர் மற்றும் 30க்கு 45 சென்டிமீட்டர் அளவுள்ள இரண்டு வகை பைகளில் நாற்றுகள் வளர்க்கப்படுகின்றன. மாவட்ட வனக்கோட்டம் சார்பில் நர்சரிகளில் வளர்க்கப்பட்ட 30க்கு 45 சென்டிமீட்டர் அளவு பைகளில் புங்கன், மந்தாரை, வாகை, பாதாம், நீர்மருது உள்ளிட்ட 10,500 நாற்றுகளும், 16க்கு 30 சென்டிமீட்டர் அளவு பைகளில் மகாகனி, தேக்கு, வேங்கை, செம்மரம் உள்ளிட்ட 1,11,000 நாற்றுகளும் விநியோகிக்கப்படுகின்றன. நகராட்சி, மாநகராட்சி ஒன்றியத்திற்குள் 30க்கு 45 சென்டிமீட்டர் பைகளில் உள்ள நாற்றுகளும், கிராமப்புற விவசாய நிலங்களில் 16க்கு 30 சென்டிமீட்டர் பைகளில் உள்ள நாற்றுகளையும், நகரத்தில் இருந்து 10 கிலோமீட்டர் தொலைவுக்குள் எனில் இருவகை நாற்றுகளையும் வனத்துறையினர் நடவு செய்து தருகின்றனர். இதனால் பசுமை பரப்பு அதிகரிப்பதுடன் நகரில் காற்று ஒலி மாசு குறையும். இத்திட்டம் குறித்து மாவட்ட வன அலுவலர் ரேவ்டி ராமன் கூறியதாவது: தமிழகத்தில் 2022 கணக்கெடுப்பின்படி 23% வனப்பரப்பு உள்ளது. அதனை 33% மாற்ற ஏற்பாடுகள் நடக்கிறது. Madurai யில் உள்ள 14.9% பசுமை பரப்பை மேலும் அதிகரிக்க இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. மரக்கன்றுக்காக விண்ணப்பிப்போரின் வீடு அல்லது இடம் தேடி வனத்துறை செல்லும். அங்கு அந்த மரக்கன்றுகளை வளர்ப்பதற்கான இடம் போதுமான அளவு இருக்கிறதா என பார்க்கப்படும். மேலும் தண்ணீர் வசதிகள், தடுப்பு வேலிகள் உள்ளதா எனவும் பார்க்கப்படும். அப்படி இருந்தால் மட்டுமே மரக்கன்றுகள் நடவு செய்யப்படும் என்றார். இதுவரையில் 25,000த்திற்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. விருப்பமுள்ளோர் ஆதார், வங்கி பாஸ்புக், நிலத்தின் பட்டா நகல், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவுடன் விண்ணப்பித்து மரக்கன்றுகள் பெறலாம் என்றார்.